أصحابه الأخيار وأزواجك الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي أقبل بتقوى الله أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وقال نبي الله سيد البشر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خضو القرآن من اربع من عبداللہ بن مسعود وصالب مولا ابی حضیفہ ومعاد بن جبل وعبید بن جعب رضی اللہ صدق اللہ مولانا اللہیم وصدق رسوله النبی کریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين எல்லா புகழும் அல்லாஹ் குருவனுக்கு உஷ்டாகுக அருமை நாயகம் சல்லல்லா உறையோ சல்லு அவர்கள் முதல் கொண்டு சஹாபாக்கள் தாபேய்தல் தபா தாபேயுங்கள் வலிமார்கள் நாதாக்கல் நல்லோர்கள் சுவாமினிங்கள் செய்யுது நகையாமின்கர இந்த நாட்களின் தலைமை நாயலா இத்திகழக்கூடிய ஜும்பாபழி நாளின் தொழுகைகளில் மிகச்சிறந்த தொழுகையால் முஸ்லிம்களின் அடையாள சின்னமாய் திகழக்கூடிய ஜிம்பாவுடைய தொழுகையில் ஒன்று இருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் வல்லி சல்லு அலையவர்களின் நம் எல்லோருக்கும் உண்டாகட்டுமாக உண்டாகட்டுமல்ல சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கு குறித்தான மேலான பெரியோர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களை இஸ்லாமிய எதிர்காலத்தின் முதுகலும் வாய் இந்துகளும் இளைஞர்களே அன்பிற்கினிய சேரார்களே உங்கள் அனைவருக்கும் தொடக்கமாக இஸ்லாமிய காணிக்கையா சராத்தனை தெரிவித்துக் கொண்டு எனது ஜும்ஹா வரியை துவங்குகிறேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு கண்ணியமிக்க முஃமினீன்களே ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி சர்வதேச இளைஞர்கள் தினம் இன்டர்நேஷனல் யூத் டே என்பதாக அந்த நாளை கொண்டாடப்படுகிறது இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ இருபத்தஞ்சு ஆண்டுகளாய் மிகச் சரியாக ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியில் சர்வதேச இளைஞர்கள் தினம் என்பதாக கொண்டாடப்பட்டு வருகிறது இதுபோல பல தினங்கள் உண்டு நமக்கெல்லாம் தெரியும் மகளிர் தினம் என்று கொண்டிருக்கிறது ஆசிரியர் தினம் என்று நாம் ஞாபகப்படுத்துகிறோம் அன்னையர் தினம் என்று நாம் ஞாபகப்படுத்துகிறோம் அதுவெல்லாம் எதற்காக கொண்டாடப்பட வேண்டும் உதாரணமாக மகளிர் தினம் காரணம் என்னவென்றால் வழங்கி வழங்கியிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்தும் விதமாக அன்றைய தினத்தை நாம் ஒரு மையமாக வைத்து சில கருத்துக்களை நாம் சொல்வது உண்டு அதுபோல சர்வதேச இளைஞர் தினம் என்று ஒன்று நம்மை நோக்கி வருவதால் இன்றைய நாம் இளைஞர்கள் எதிர்காலத்தில் எப்படி தங்களை ஆக்கிக் வேண்டும் இஸ்லாம் என்ன கருத்துகளை முன்வைக்கிறது என்பதை உங்கள் முன்னால் நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன் வேளாண்மை பெரியவர்களே உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த பயானுடைய முன்னோர்கள் எப்படி இருக்கும் என்று தெரியும் எப்படி இருக்கும் பருவங்களின் மிகச் சிறந்தது இளமை பருவம் மாற்றுகத்தை பருவங்களின் சிறந்த பருவம் அது இளமை பருவம் என்பது எல்லோருக்கும் தெரியும் அந்த பருவத்தில் நாம் பல சாதனைகளை படைக்கிறோம் பல முன்னெடுப்புகளை எடுக்கிறோம் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துகிறோம் சமூக பணிகளில் முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறோம் மற்றபடி குழந்தை பருவத்திலோ அல்லது முதுமையிலோ நம்மால் அவ்வளவு ஆர்வம் காட்டிட முடியாது முதுமையில் ஆலோசனைகள் வழங்க முடியுமே தவிர களமாற்ற முடியாது சிறபிராயத்தில் அதுவெல்லாம் தோன்றவே செய்யலாம் மேலான பெரியவர்களே அப்படியானால் ஒரு சிறந்த பருவமாக இந்த இளமை பருவம் என்பது வாணிபம் என்பது இருக்கிறது நாம் சார்ந்துள்ள தீனொழி இஸ்லாம் அது வளர்ந்ததின் பின்னணியிலே இளைஞர்களுடைய பங்கு மகத்தானது இந்த இஸ்லாம் தோன்றிய காலத்தில் எத்தனை சவால்களை சந்தித்ததோ எத்தனை போர்களங்களை பார்த்ததோ எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டதோ எல்லா சமயங்களிலேயும் நமது உயிருக்கு உயிரானது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் செல்லலாம் செல்லுமாறு இளைஞர்களை கொண்டு வாலிபர்களை கொண்டு அந்த பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்திருக்கிறார்கள் போர்க்களங்களில் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய பருவங்களில் அதிகமான காலங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த இளமை பருவம் சுமார் பதினைந்து வயதிலே டீன் ஏஜ் என்று தொடங்குகிற இந்த பருவம் நாற்பத்தி ஐந்து வயது வரை அது இளமை பருவமாகவே அது கருதப்படுகின்றன அதனுடைய பெயர்கள் கொஞ்சம் முன் இளமை என்று மாற்றப்பட்டாலும் இளமை பருவம் என்பது நம்முடைய முப்பது ஆண்டுகளை இவ்வளவு அழகான ஆண்டுகளில் நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாமிய இளைஞர்கள் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் இன்றைய டூ கே தலைமுறை என்று கூறப்படக்கூடிய இந்த இளைய சமுதாயம் இரண்டாயிரத்திற்கு பிறகு பிறந்திருக்கக்கூடிய சமூகம் அவர்களுடைய நோக்கங்களும் அவர்களுடைய சிந்தனைகளும் கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்கிறது எதை இலக்காக வைக்க வேண்டுமோ அதை இலக்காக வைப்பதில்லை மேலான பெரியவர்களை கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம் இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய சமூகம் என்பது திக்கற்றதாக தான் திகழ்கிறது சொல்ல போனால் கழிப்பதை சந்தோஷமாக கழிப்பதே வாழ்க்கையின் லட்சியம் என்பதாக அவர்களுடைய கோட்பாடு இருக்கிறது மொபைல்களில் எப்பொழுதும் தன் கைகளிலே ஆறாம் விரலா இருக்கக்கூடிய ஆபாசங்களை பார்ப்பதில் ஒரு ஆர்வம் இளைய சமூகத்திற்கு இருக்கிறது யாரையும் குறிப்பாக பெரியோர்களை மதிக்காத ஒரு தன்மை இளைஞர்களில் இருக்கிறது குழுவாக சேர்ந்து தீமைகளில் பாவங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் அதிலே ஒரு ஒரு வருத்தமான செய்தி கொலை கொள்ளை திருட்டு போன்ற காரியங்களில் குழு மனப்பான்மையோடு நடக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைய நாம் நமது ஊரில் இங்கே பேசுவது நமது ஊர் இளைஞர்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம் ஆனாலும் சுற்றிலும் வசிக்கக்கூடிய பல்வேறு முஸ்லிம் சமுதாய இளைஞர்களில் இருப்பதை பார்க்கிற போது நம்ம அது வந்துவிடக் கூடாது என்கிற ஒரு சிந்தனையில் தான் நாம் மேற்கொள்கிறோம் மேலான பெரியவர்களே

போதை பொருள்களை அனுபவிப்பது என்பதும் இன்றைய இளை சமுதாயத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோமா இல்லை அவங்க இப்போ சமீபத்திலே ஒரு பஸ் ஸ்டாண்டிலை பார்க்கிறேன் நம் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இல்லை நிற்காமல் கூட அவர்களோடு சேர்ந்துதானே நமது பிள்ளைகள் படிக்கிறார்கள் படிக்கிற ஸ்கூல்களிலே காலேஜ்களிலே அவர்களோடு நமது பிள்ளைகள் படிக்கிற போது நட்பு என்பது கொஞ்சம் பாதித்து விடுமா இல்லை நட்பு என்பது நன்மையை நமக்குள் ஆங்கிக் கொள்ள உதவுவது போது போல தீமைகளை நமக்குள் அது வேகமாகவே புறவச்சு சொல்ல நல்ல பழக்கத்தை விட தீய பழக்கத்தை நண்பர்களிடத்திலிருந்து நாம் எடுப்பது என்பது சர்வசாதாரணமாக இருக்கிறது நான் பார்க்கிறேன் ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் அவர்களின் மொழிகள் கரடு முரடாக காட்சி அளிக்கிறது அது எப்படிப்பட்ட மொழி என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை பொற்போடுகளை பாதியிலே வெட்டப்பட்டு கத்திரி அதை மடை இல்லாமல் போனால் எப்படி பொற்போடு இருக்குமோ மேலும் கீழுமாக அது போல அவர்கள் தலையில் இருக்கிறது கொஞ்சம் போதியில் இருக்கிறார்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் ஒருவரை அடுத்தவரை அடிக்கிறார்கள் பஸ் ஸ்டாண்டில் எல்லோரும் வேடிக்கை பார்க்கிறார் இத்தனைக்கும் அந்த நபர்கள் எல்லாம் ஒரு பத்தாவது இருந்து பனிரெண்டுக்குள் படிக்க முடியிருந்தது அழகான பருவம் கண்மணி நாயகம் செல்லவாக அறையும் செல்லவாக தோழர்களில் பல தோழர்கள் அந்த மாதிரி நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றி இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிய வேண்டும் மேலான பெரியவர்கள் எப்படியானால் இந்த பருவத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் என்ன இருக்கக்கூடாத பண்புகளை நாம் தலைப்புச் செய்திகள் போல சொல்லிட்டோம் அதற்குண்டான ஒரு விரிவான செய்திகளுக்கு நேரம் இல்லை இருக்க வேண்டிய பண்புகள் என்ன மேலான பெரியவர்களை முதல் கட்டமாக நமக்கு ஒரு தெளிவான நேர் கொண்ட பார்வை வேண்டும் சிந்தனை வேண்டும் சிந்தனை இல்லாத உலகத்தில் நாம் எதையும் சாதித்தர முடியாது வெறும் வேக மாத்திரம் இளைஞர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர்களை குற்றங்களுக்கு அழைத்து செல்லும் அது அவர்களுக்கு பல்வேறு பாவங்களின் பக்கம் அழைத்து செல்லும் அதே அந்த வேகத்தோடு விவேகமும் தெளிவான சிந்தனை நல்லதோ வழிகாட்டலும் இருக்கும் என்று சொன்னால் அவர்களை போல சாதிப்பவர்களை ஆரம்பித்திட முடியாது தெளிவான சிந்தனை நமக்கு வேண்டும் துல்லியமான லட்சியம் நமக்கு வேண்டும் நாம் எதை முன்னெடுத்து வைக்கிறோம் நம்முடைய எதிர்கால இலக்கு அது உலக ரீதியான இலக்காக இருந்தாலும் நல்ல ஒரு இலக்காக இருக்கும் பட்சத்தில் அதன் பக்கம் நாம் நடக்க வேண்டும் என்னுடைய படிப்பில என்னுடைய வேலை வாய்ப்பில என் சமூக பணியில நான் மேலோங்கி நிற்பேன் என்கிற ஒரு இலக்கை நாம் வைத்தால் அதுவெல்லாம் இஸ்லாம் சார்ந்தது தான் இஸ்லாத்திற்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை இஸ்லாத்திற்கும் வேலை வாய்ப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லல இஸ்லாத்திற்கும் சமூக பணிக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லல இஸ்லாம் என்பது கல்வியின் படிக்கட்டு இஸ்லாம் என்பது வேலை வாய்ப்பினுடைய மாடிப்படி இஸ்லாம் என்பது சமூக பணி என்கிற உயர் அப்படியானால் இளைஞர்கள் இடத்தில் இந்த நேரத்தில் இருக்க வேண்டியது ஒரு துல்லியமான மிக தெளிவான லட்சியம் இருக்க வேண்டும் நம் வாழ்க்கை இந்த பருவத்தில் பிறருக்கு பயன் தருகிறது இளமை பருவத்தில் நாம் பயட்டூடிய நிலையில் வாழ வேண்டும் குறிப்பாக சமூகத்தில் ஊடுருவிக்கும் தீமைகளை களைவதிலே அவர்களின் புரட்சிகளும் உழைப்பும் அதிகமாக வேண்டும் பெரியவர்களால் சொல்ல முடியும் சிறியவர்களால் எதுவும் சொல்ல முடியாது அவர்களுக்கு அது பற்றி உண்டான தெரிவிக்கிறது ஆனால் இளைஞர்களால் சமுதாயத்தில் புறையோடு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தீமைகளை கரைவதற்கு அவர்களால் முடியும் இன்று பல இளைஞர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயத்தையே தள்ளிப்படுவார்கள் இப்பொழுது என்ன நமக்கு சிந்தனை அப்படியே சந்தோஷமாக இருப்போம் ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது வயதில் கடந்த பிறகு ஏதாவது சிந்தனைகள் ஏதாவது நோக்கங்களை வைத்துக் கொள்ளலாம் என்று இது சரியில்லை மார்க்கத்தில் நாம் செல்லும் வழி சரியானதா என்பதை இந்த தான் நாம் சிந்திக்க வேண்டும் அறிவோடு தலைப்பட வேண்டும் என்று சொல்வார்கள் காரணம் ஏதேனும் இயக்கத்திலே இளைஞர்கள் அதன் பக்கம் இருக்கப்படுகிற போது அவர்களுடைய கொள்கைகளில் அவருடைய அவல்களில் மாறுபாடுகளை வேற்றுமைகளை பார்க்கலாம் தெரிந்த நீரோடையாய் குடும்பம் இருக்கும் தாய் தந்தை அகிலுத்தூரத்தில் ஜமாத்து மிக ஊர்ஜியமாக இருப்பார்கள் ஆனால் இந்த பையனுடைய இளமை பருவம் எங்கிருந்தோ கவரப்படுவதனால் யாரின் பக்கமோ இழுக்கப்படுவதனால் பல்வேறு வகையான கொள்கை குழப்பங்கள் அமல்களில் உண்டான ஏற்றத்தாழ்வுகள் எப்படி தோல வேண்டும் எப்படி நோன்பு வைக்க வேண்டும் பாதுக்கான நேரம் என்ன என்றெல்லாம் அவர்களால் சரியாக புரிய முடியாமல் போவதால் யாரோ அழைக்கிறார்கள் யாரோ பேசி நாம் அப்படியே போயிடும் அதுதான் சரியான பாதை அப்படின்னு தீன் சம்பந்தப்பட்ட ஒரு தெளிவான விளக்கம் இல்லாமல் போகக்கூடிய நிலையை நாம் இன்று பார்க்கிறோம் நல்லதொரு இலக்க வேண்டும் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் அநேகமாக அடுத்த வெள்ளிக்கிழமை அதிலே அவர் கொடியை செங்கோட்டையில் ஏற்றுகிறார் லால் பகதூர் சாஸ்திரி ஏற்றிவிட்டு அவர் ஆட்சிக்கு உரையில் இப்படி சொல்லுகிறார் இது எங்களுடைய நாற்பது ஆண்டு கால கனவு என்று சொல்லுகிறார் செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றுவது சுதந்திர கொடியை ஏற்றுவது என்பது எங்களை நாற்பது ஆண்டு கால கனவு நாற்பது ஆண்டு கால கனவு அதை ஜவஹர்லால் நேரு விதைத்தார் நாங்கள் அதை இப்பொழுது அனுபவிக்கிறோம் என்று சொன்னார் அவர் சொல்லுகிறோதி வாழ்க்கையை சொன்னார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தேசிய இயக்கத்தில் எங்களை இணைத்தோம் அப்படி இணைகிற போது அவர்களின் வயது இருபது என்று வரலாற்றில் எழுதுகிறார் இருபது வயது என்பது நம்ம யோசித்து பார்க்கிறோமா இருபது வயதுல நமக்கு எதுக்கு தேசிய பணி இருபது வயதுல நமக்கு எதுக்கு நாட்டை பற்றி கவலை இருபது வயதில் நமக்கு எதுக்கு வீட்டை பற்றி உண்டான சிந்தனை என்று நினைத்து நம்மை மட்டுமே யோசிக்கிறோமே இல்லை வரலாறு நமக்கு பாடம் சொல்கிறது சிறு வயதிலேயே இளமையிலேயே நம்முடைய பார்வை விசாலமாக இருக்க வேண்டும் நம்மை பற்றியும் நம்முடைய கல்வியின் மேம்பாடு நமது குணங்களின் ஒழுக்கம் யோசித்து பாருங்கள் இங்கே நான் ஒன்றை நிறுத்தி உங்களிடத்திலே கூறுவேன் என்பது இடத்தில் எத்தனை இளைஞர்களிடத்தில் பார்க்க முடிகிறது இன்னும் நிறைய இடங்களில் இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கோடி நின்று வீணான வீண் விளையாட்டுகள் தன்னுடைய நேரங்களை கழிக்கிறார் மொபைலில் உண்டான கேம் என்பது ஒரு பெரிய ஷை அது எங்கே இருந்தாலும் சரி அதற்கு என்ன பேர்னாலும் வச்சுக்கிறாங்க

சுய கட்டுப்பாடோடு வாழ்வோமே இதற்கும் கபருக்கும் சம்பந்தம் உண்டா கபரில் கேள்வி உண்டா இந்த பப்ஜி கேமை பற்றி ஆனால் தொழுதாயா கேள்வி உண்டு பாம்பு ஒழிக்கப்படுகிறது ஒன்று விளையாடப்பட்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு நாம் என்ன பேச முடியும் அவர்களும் பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா இல்ல அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த தகவல் தெரியும் என்கிற பட்சத்தில் எனக்கு எனது பிள்ளை தொலை செல்லவில்லை ஒரு இடத்திலே நின்று விளையாடுகிறான் என்று தெரிந்தால் அந்த குழந்தைகளை பெற்றோர்கள் கண்டிக்க கலவையா இல்லை

ஒவ்வொரு இளைஞரும் நினைவிலே உள்ள வேண்டிய ஒன்று எந்த ஒரு தீய துணிச்சல் எந்த ஒரு மோசமான துணிச்சல் அது நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை தராது நல்ல காரியங்களில் துணிச்சல் வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருவார் உதாரணம் வேண்டுமா வாருங்கள் குரானுக்குள் கொஞ்சம் நுழைந்து வெளியே வருவோம் குரான் சொல்லுகிறது அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகை தோழர்களை பற்றி பேசுகிறது குகை தோழர்கள் முன்னொரு காலத்தில் ஈமானுக்காக வேண்டி துணிச்சலாக அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினார்கள் இந்த ஊரில் நாம் இருக்க வேண்டாம் இங்கே குப்பர் பொறையோடி இருக்கிறது இங்கே இணை வைத்தல் என்பது அது பறந்து இருக்கிறது பறந்து விழுந்து இருக்கிறது இங்கிருந்து செல்வோம் என்று ஒரு ஏழு இளைஞர்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து நோட்டீஸ் பாய் ஏழு இளைஞர்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து அத்துணையும் தொடர்ந்து இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே ஒன்றும் இல்லாத மக்கள் இல்லை தற்சீர்கள் எழுதுவார்கள் ஏழு பேருமே மிகச் செழிப்பான குடும்பத்தை சார்ந்தவர்கள் சமுதாயத்திலே நல்லதொரு பரம்பரையைச் சார்ந்தவர்கள் என்ன அந்த குடும்பம் அந்த மக்களும் குபுரிலையும் சிரிக்கிலையும் இருக்கதா அவர்களை அவர்களுக்கு பிடிக்காமல் போய் அங்கிருந்து வெளியே வருகின்றனர் விருவில் வந்து தங்களுடைய தீவனை காப்பாற்றி ஈமானை காப்பாற்றி உலகம் உள்ளவரை வரை முன்மாதிரி இளைஞர்களாக திருந்தார் பொறான்னு சொல்லுகிறது இட்டாவும் பித்தியத்தும் ஆபணம் பெறப்பையும் பொசிதினாகும் அவர்கள் ரப்பை கொண்டு இமான் கொண்ட இளைஞர்கள் யாரோ எவரோ என்று சொல்லல்கிற வாசகத்தை அவர்கள் இளைஞர்கள் நாங்கள் அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தும் அதிகமாக வேண்டுமா இல்லையா நேர்வழி நமக்கு அதிகமாக வேண்டுமா இல்லையா அப்படி வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அந்த மார்க்க வழியை மிகச் சரியானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் ஏதான பெரியவர்களே இந்த இளமை பருவத்தில் நம்முடைய கல்வி அறிவை அன்லிமிட்டெடாக அவர் எடுத்துக்கொள்ள நான் பிஎஸ்சி முடிச்சிட்டேன் எம்எஸ்சி முடிச்சுட்டேன் எம்பிஏ குடிச்சுட்டேன் என்று நாம் அதை மூடிவிடக் நம்முடைய கல்வி தேர்தல் இருக்கவே இருக்கவே மேலான பெரியவர்களே அப்படி ஆனால் இந்த இளமை பருவத்தில் அது ஒரு சிறந்த ஆளான பருவம் கல்விக்காக வேண்டிய உண்டான பருவம் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சுவாதிகள் எல்லாம் இளமை பருவத்திலே கல்வியில் தங்களை அர்ப்பணித்தார்கள் பெரும் பெரும் சட்ட நூல்களை எழுதினார்கள் இன்று நாம் பின்பற்ற சட்ட நூல்கள் எல்லாம் அவர்களுடைய முதுமையில் எழுதப்பட்டதல்ல இளமையில் எழுதப்பட்ட நூல்கள் தான் கல்வி அறிவிக்கான வயது குறிப்பாக கொரோனாடிய கல்விகளை மார்க்க ரீதியான அடிப்படை கல்வி ஞானங்களை நாம் எல்லோரும் அறிந்து தான் வேண்டும் ஏழு ஆண்டுகள் மதரசாவில் சேர்ந்து ஓதுகிற அந்த கல்வி வேண்டுமானால் ஒரு பறவை கிபாய்கிற ஸ்தானத்தில் இருக்கலாம் ஆனால் ஒவ்வொருவரும் அன்றாடம் தான் செய்யக்கூடிய அமல்களை குறித்து அறிவையும் கல்வியையும் அவர்கள் எடுத்துக்கொள்வது பரந்தாயின் அப்ப இந்த பருவத்தில் இந்த இளமை பருவத்தில் தினமும் எதையாவது நாம் கற்றுக்கொள்கிறோமா என்பதை யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் இளமையில் நாம் ஒன்றையும் கற்காமல் போனால் பிற்காலத்தில் அது குறித்தும் இடத்தில் கை சேதம் என்பது வழியாகுமா பிற்காலத்தில் நாம் ஒரு பதவியிலேயே வருகிறோம் என்று வையுங்கள் ஒரு வகையில ஒரு சாக்கள் நாம் ஒரு உயர் பதவியில் வருகிறோம் என்று வையுங்கள் நம்மிடத்தில் படிப்பதவி இல்லாமல் போவதால் நம்மை ஏமாற்றி நம் காலை வாரிவுற்றி அல்லது சொத்து பத்துகளை அபகரித்து நம்மை நடுத்தரில் விடுவார்கள் காரணம் நம்மிடத்தில் கல்வி ஞானம் இல்லை ஒரு துறை சார்ந்த ஞானம் இருக்கிறவா இல்லை ஒரு பெரிய வியாபாரியாக அவர் இருக்கிறார் ஒரு வியாபாரம் செய்கிறார் ஆனால் அவருக்கு அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட அறிவு ஞானங்கள் இல்லை இன்னொருத்தரை நம்பி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நம்பப்பட்ட மனிதர் எப்பொழுதும் மோசடி அது ஒன்றும் கேரண்டியான ஒன்று எல்லோருமே அமானிதத்தோடு வாழ்வார்கள் என்று நாம் சொல்லிட முடியாது அப்ப எத்தனையோ நபர்கள் இந்த கிரகத்திலே கல்வி அறிவு இல்லாததால் பிறரால் ஏமாற்றப்படுவார்கள் அப்படியானால் ஒரு பொறுப்புக்கு வரும் முன்பு நம்மளிடத்தில் கல்வி ஞானம் வேண்டும் என்பதை செய்தனால் உமரிபென சத்தாவதியை தான் சொல்வார்கள் தப கபூ தபல அன்பதூ தலைவனாக ஆக்கப்படும் முன்போ நீங்கள் ஞானங்களை அறிந்து கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லித் தருவார்கள் மேலான பெரியவர்களை நாம் தெ நமக்கு தெரிய வேண்டியதை மார்க்க வேண்டிந்தியான எல்லா செய்திகளும் அதை நாம் தெரிந்து வேண்டும் இன்றும் எத்தனையோ இளைஞர்களுக்கு இன்றும் எத்தனையோ இளைஞர்கள் நம்ம ஊரில் வெளியூர் எத்தனையோ இளைஞர்களுக்கு ஜனாசா தொலகியினுடைய முறைகள் தெரியாது அப்படி தெரியாமல் போனதால் தன் தந்தையின் கொண்டு வந்து பள்ளிவாசன் வைத்துவிட்டு பத்தொன்று பதினொன்றாக வெளியில் மரத்தடியில் இருப்பார் அவர் வேண்டுமா இல்லையா அவருக்கு தெரியவில்லை முதல் என்ன வேண்டும் அங்கே சொல்லப்படுகிறது ஆனாலும் அவரால் அந்த கல்வி அறிவு இல்லாததால் அந்த பருவத்தில் படிக்க வேண்டியதை படிக்காமல் போனதால் தன் தந்தையினுடைய துகாவின் தொழுகியாக இருக்கக்கூடிய கலந்து கொள்ள முடியாது மேலாண் புரியோர்களை நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா தெளித்த விஷயங்களும் தெளிவான சிந்தனைகள் துல்லியமான இலக்குகள் கல்வி அறிவிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இதை அத்தனையும் கொண்ட சங்கமித்த ஒரு இளைஞராக திகழ்ந்தவரும் சஹாபாக்களை சீதுரா மஹாதிபனின் தபல் பிரதிகள் ஆகுவார் அவர்களை குறித்து ஓவிய விஷயங்கள் அமைந்து தெரியும் மேலாண்மை பெரியவர்களே ஒரு இளைஞர் ஒரு வாலிபர் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர் செய்தாதிபன் ஜபல் நதி தானுடைய வாழ்வை அறிந்து கொள்ள வேண்டும் சல்லத்தாவின் அவர்கள் பொதுவாகவே சஹாபாக்களிலே இளைஞர்களை வாலிபர்களை கொண்டவர்கள் களமாற்றினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அவர்களால் அரும் பெரும் பயன்களை அடைந்திருக்கிறார்கள் சொல்ல போனால் நாயகத்தை போல நபிகள் நாயகத்தை போல உலகத்தில் எந்த தலைவரும் தனக்கு கீழே உள்ள நபர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கியது பாராட்டி வேலை வாங்கியதே இல்லையா சொல்ல போனா நிறைய தலைவர்கள் தங்களுக்கு கீழே உள்ள நபர் மேலே வந்துவிடக் கூடாது என்று நினைப்பார் நாம தான் கடைசி வரைக்கும் இருக்கணும் மேல நம்மளை விட அறிவாளி வந்துடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள் மத்தியிலே தோஹா நபிகள் சொல்லுவார்கள் தன் ஹயாத்திலேயே தன் தோழர்களுக்கு

யோசித்து பார்க்கிறவன் பெருமாநாஸ் அவர்கள் அவர்கள் அப்படி ஒரு பட்டத்தை தந்திருப்பதை பார்க்கிற போது அந்த சிறிய வயதிலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது வயது வெறும் பதினெட்டு பதினெட்டு வயதில் இஸ்லாத்து வருகிறார்கள் இருபத்தி ஏழு வயது நல்லது பதினெட்டுக்கு இருபத்தி ஏழு ரொம்ப தூரம் தான் இருக்குது இந்த மதர்சாவுக்கும் பல்வேறு வருஷம்தான் கேட்பேன் இந்த ஒன்பது வருஷத்துல யமன் நாட்டின் கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள் எமன் நாட்டினுடைய ஆளுநராக அருமை பார்க்கிறோம் எத்தனையோ பெரும் பெரும் சாமிகள் உண்டு போன்ற ஆட்கள் எல்லாம் உண்டு என்றாலும் கூட அந்த துணிச்சலான ஒரு தன்மை அவரிடத்தில் இருந்த ஒரு நேரு பார்வை உண்டான முன்னேற்றம் இதுவெல்லாம் தான் முத்து நபி அவர்களை தூண்டியது கவர்னராக அனுப்ப வேண்டும் அவர்கள் குரானிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் குரானில் மனதம் செய்த சிற்சில சகாபாக்களில் முகாதிபதி ஜபல் போர்கள் இன்று எத்தனை இளைஞர்களுக்கு குரானின் எத்தனை பாகங்கள் ஞாபகம் எத்தனை பகுதிகள் ஞாபகம் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம் நம்மை நாமே எனக்கு குரானில் என்றும் எத்தனை சூறாக்கள் தெரியும் தெரியணுமா இல்லையா நம்முடைய வேதத்தை நாம் தெரியாவிட்டால் யார் தெரிந்திருப்பார்கள் குறைந்தபட்சம் சூறாக்கள் தொழிலில் ஓதப்படக்கூடிய சூறாக்களை நாம் அறிந்திருக்க வேண்டுமா இல்லையா அப்படியானால் இங்கே நாம் சொல்வது என்ன பொர்கானுடைய கல்வியும் சரி மார்க்க கல்வியும் சரி மாதிரி ஒருங்கே பெற்றிருந்தார்கள் முக்தியாக திகழ்ந்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது நவீனுடைய ஹயாத்திலேயே சட்டங்களை தீர்ப்புகளை சொல்லக்கூடிய முக்தியாக திகழ்ந்தார்கள் என்று நமக்கு வரலாறு பேசுகிறது அவ்வளவு உயர்ந்த சாமி எவனுக்கு அனுப்புகிற போது கேட்பார்களான் எமனிலே சென்று பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வீர்கள் மிகப்பெரிய ஒரு பகுதிக்கு நீங்கள் கவர்னராகப் போயினீர்கள் அங்கே பல்வேறு பிரச்சனைகள் சவால்கள் உங்களை தேடி வரலாம் நீங்கள் அந்த சவால்களை எப்படி எதிர்கொள்வீர்கள் சொந்த பதிலை மட்டும் இளைஞர்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் சொல்வார்கள் நீ கிதா வேதத்தை கொண்டு நான் பிரச்சனைகளை பிரச்சனை பிரச்சனைகளை தீர்க்க அல்லாஹு வேதம் என்பது அதை இல்லாமல் இருக்க சூதகமாகவோ தெளிவாகவோ அது எல்லா வகையிலும் குரகானிலே சகல பிரச்சனைகளுக்கான தீர்வை நாம் பார்க்கணும் அப்போ சட்டாரியை பி கிதாவில்லா அல்லா வேதத்தை கொண்டு நான் மக்களுடைய பிரச்சனையை தீர்வேன் அப்படி அவங்க கேக்குறான் ஃபகில்லா தஜிதி ஒரு வேளை குரகானில் அதற்கான தீர்வை கொள்ளவில்லை என்றால் நீ செய்வேன் ஃபி சொன்ன தி ரசூல் இல்லா என்று சொல்லலாம் அவன் சொல் ரசூல் இல்லாத சொல்லி கொண்டு நான் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொள்ளது

என் சிந்தனையை கொண்டு நான் ஆய்வு செய்து அந்த பிரச்சனையை தீர்ப்பேன் அவர்களுடைய சிந்தனையின் மீது அவர்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை அவர்களுடைய அந்த தெளிவான சிந்தனையின் மீது அவர்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது சொல்லுகிறார்கள் என்னுடைய அபிப்பிராயத்தை என்னுடைய சிந்தனையை கொண்டு நான் அதை ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்குவேன் என்பது அங்கிருந்து பிரச்சனை குரானில் இருந்தும்தீஸ் இருந்தும் சட்டங்களை எடுத்து அதை மக்கள் மத்தியில் வைக்கக்கூடிய அந்த விஷயம் அது அந்த ஹதீஸ் இருந்து தான் வருகிறது அஜித்தைக்கு பிறகி என்னுடைய சிந்தனையை கொண்டு நான் அதனை ஆய்வு செய்வேன் என்று சொன்னார் இன்று இதித்தியாந்தின் அடிப்படையிலே தான் நமக்கு சட்டங்களை தந்திருக்கிறார்கள் ஒன்று குரான் இருந்து ஆதாரம் எடுத்திருப்பார்கள் அல்லது ஹனீஸ் இருந்து ஆதாரம் எடுத்திருப்பார்கள் அல்லது இரண்டையும் முன்வைத்து அதற்கு தோதுவான மசால்களுக்கு அந்த தீர்வு அவர்கள் கொடுத்திருப்பார்கள் அதை நாம் என்கிறோம் என்கிறோம் மேலான பெரியவர்களை யோசித்து பார்க்கிறோம் அந்த நெஞ்சிலே அடித்துள்ளா என்று சொல்லி அந்த சுகாமி இதுதான் மகாதேவன் அவருடைய வரலாறு யோசித்து பார்க்கிறோம் இன்றைய இளைஞர் இத்தனை போருடைய இந்த செய்திகள் எல்லாம் இளமை பருவத்தில் நடந்ததுதான் பதினெட்டிலே தொடங்கியவர்கள் இஸ்லாமிய வாழ்க்கை அதன் பின்பு அந்த இளமை பருவத்திலே பல்வேறு சாதனைகள் எட்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது மக்காவினுடைய சட்ட அமைச்சராக நியமிக்கப்படுகிறார் இப்படி பல சாதனைகள் ஆகவே இஸ்லாமிய பெரியவர்களே அருமை இளைஞர்களே உங்களுடைய இளமை அது மிக அரிய பருவம் என்பதை முதலில் கவனத்தில் கொள்ளுங்கள் சொல்ல இந்த இளமையை நீங்கள் செய்கிற அந்த அமல்கள் உங்களுடைய அந்த கொள்கையினுடைய மிகச் சரியான பார்வைகள் உங்களுடைய அமல்களில் உண்டான முன்னேற்றங்கள் அரிசுடைய நிழலில் உங்களை தந்தவர்கள் சொன்னவர்கள் தற்க நடிகர் சொந்தமாக அறிஞர் சொந்தமாக அது தியாபத்தினாலையில் அரிசுடைய நிலையிலேயே இடம்பெறக்கூடிய ஆட்களில் ஒருவர் யார் தெரியுமா ஷா குன் நஷ் அந்த இவாதத்திலே தன் இளமையை கழித்தவர் ஆகவே இளைஞர்கள் முதல் கட்டமாக கல்வி அறிவுகளையும் பல்வேறு ஞானங்களையும் வளர்த்துக் கொள்வதோடு சுய ஒழுக்கங்களை நிறைய மிகப்பெரிய ஒரு லட்சியமாக ஆக்கிக் கொண்டு ஒரு சிறந்த இளைஞர்களாக மாற வேண்டும் அது மாத்திரம் அல்ல அவர்களிலேயும் மற்ற சமூக பணிகளிலேயும் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்கிற நல்ல சிந்தனைகளை விதைத்தவனாக பிரபுல் நல்லாவும் தாகா நம் சமூகத்து இளைஞர்களை முன்மாதிரியான இளைஞர்களாக ஆக்கம் புரிவானாக அவர்களின் பெற்றோருக்கும் அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கும் அந்த இளைஞர்களால் நற்பெயர்களும் அழகான பாராட்டுகளும் கிடைக்க அல்ல அதுவும் இளைஞர்களை காரணமாக ஆக்குவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாகவே நின்று தொழுந்து வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் தந்தல் வாராக நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் செல்லந்தோ அவரே செல்லும் அவர்களே கனவிலும் நிலையிலும் பெண்ணுகளுக்கு வாழ்கிற தோப்பியை தந்தல் வாராக மருத்துவமனை செலவுகளை மருத்துவமனை செல்வது விட்டு வந்தால் நம்மை பாதுகாத்தல்வானாக தௌபா இல்லாத திடீர் மரணங்கள் விட்டு வந்தால் நம்மை பாதுகாத்தல்வானாக நம்மளுடைய பயணங்களின் போது அல்லாஹை நமக்கு முன்னாலும் பின்னாலும் வலதிலும் இடத்திலும் மேலும் கீழும் பாதுகாவலராக என்கிற நல்ல துவாக்களோடு